கணவர் பகலிலும் அவரோடு ஒன்று சேர வேண்டும் என்று என்னை அழைக்கிறார். ஆனால் பிறகு தொழுகை இருக்கிறது, அதே நேரத்தில் பகலில் குளிப்பது எனது உடலுக்கு பொருந்தாது என்பதனால் நான் அதை அவாய்ட் பண்ணுகிறேன், இது பாவமாகுமா என்று ஒருவர் கேட்டிருக்கிறார். இன்றைய குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருவதற்கு இதுவும் ஒரு மிக முக்கியமான காரணமாகும். இதிலே கணவன் அழைக்கிற போது மனைவி போகத்தான் வேண்டும். அவளிடத்தில் மார்க்கம் அனுமதித்த நியாயங்கள் காரணங்கள் இருந்தால் மட்டும் அவள் அவாய்ட் பண்ணுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. அதையும் கூட அவள் மறைக்கக்கூடாது. தன்னுடைய கணவனிடத்திலே சொல்ல வேண்டும், தலைவலியோடு இருக்கிறேன், உடம்பு ஃபிட் இல்லாமல் இருக்கிறேன், என்னால் இப்போது முடியாத ஒரு சூழ்நிலை, அதை அவன் புரியக்கூடிய விதமாக அவனுக்கு அதை புரிய வைக்க வேண்டும். மனசுக்குள்ள எனக்கு தலைவலி, பிறகு இந்த கவுன்சிலிங்க்கு வந்து பேசும்போது அவர் சொல்றார், இவ தாம்பத்திய வாழ்க்கையில் சப்போர்ட் பண்றல்லன்னு. இவன் என்ன சொல்றான்னா, நான் சோமில்லாமல் இருக்கும்போது அவர் வந்து என்ன கரைச்சல் படுத்துறாருன்று. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அவருக்கு தெரியல உங்களுக்கு சுகமில்லை என்பது. எனவே கணவனிடத்தில் உங்களுடைய நியாயமான சூழ்நிலைகளை நீங்கள் எடுத்துச் சொல்லி அவர் உணரக்கூடிய நிலையை ஏற்படுத்த வேண்டும். இல்லாமல் அவர் அழைத்தால் போய்த்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதன் விபச்சாரத்திற்கு போகாமல் அவனை பாதுகாப்பதற்காக வேண்டி திருமணம் அவனுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது அல்லது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அவனுக்கு மனைவியும் சப்போர்ட் பண்ணவில்லை என்றால் அவன் என்ன செய்வது? இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் உள்ள நிலை என்னென்றால், எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் தன்னுடைய கணவன் இரண்டாவது திருமணம் முடிப்பதை விரும்ப மாட்டார்கள். அப்ப நான் என்ன சொல்றேன் என்றால், பெண்களுக்கு அவன் இரண்டாவதுக்கு ஆசைப்படாமல் இருக்கக்கூடிய முறையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அப்ப அவன் இரண்டாவதுக்கு ஆசைப்படுவதற்கான வாய்ப்பு அங்கே வராது. இப்ப நாம் பலவீனமாக இருக்கிற போதுதான் அவன் இவ்வாறான சிந்தனைகளுக்கு உள்ளாகிறான். எனவே ஒரு மனைவியை பொறுத்தவரையில் குளிப்பது அவருக்கு சோம்பேறித்தனமாக இருக்கிறது, அல்லது அதற்கு கஷ்டமாக இருக்கிறது, இதற்கு கஷ்டமாக இருக்கிறது என்று நொண்டி சாட்டுகளை சொல்லி கணவன் தாம்பத்திய வாழ்க்கைக்கு அழைக்கும் போது தவிர்த்து கொள்ள முடியாது என்பதை நாம் புரிய வேண்டும்.